அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்தில் ஒரு தள அமை வெக்டர்கள் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்ட்ல வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்துருவோம். ஏ வெக்டர் மற்றும் பி வெக்டர் அமைந்திருக்கும் தளத்திற்கு இணையான வெக்டராக சி வெக்டரை கொண்ட மூன்று வெக்டர்கள் A vector is equal to I cap minus 2 j cap plus 3 k cap, B vector is equal to 2 I cap plus 3 j cap minus k cap மற்றும் C vector is equal to r I cap plus j cap plus 2r minus 1 k cap எனில் r இன் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 1, -1, 0, 2 அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை இங்கிலீஷில் பார்த்துடலாம். If A vector is equal to I cap minus 2 j cap plus 3 k cap, B vector is equal to 2 I cap plus 3 j cap minus k cap and C vector is equal to r I cap plus j cap plus 2r minus 1 k cap are three vectors such that C vector is parallel to the plane of A vector and B vector, then R is equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இது JEE main தேர்வில் 2013ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு பார்த்துடலாம். Coplanar Vectors, அதாவது ஒரே தள வெக்டர்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது 11th vector algebra அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கேலார் ட்ரிபிள் ப்ராடக்ட், திசையிலி முப்பெருக்கல், இது வந்து நம்ம 12th applications of vector algebra அப்படின்ற டாபிக்ல இதற்கான அடிப்படையான விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதுக்கான அடிப்படையான விஷயங்களை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தள அமை வெக்டர்கள், அதாவது ஒரே தளத்தின் மீது அமைந்த அல்லது அந்த தளத்திற்கு இணையாக அமைந்த இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வெக்டர்களை ஒரு தள அமை வெக்டர்கள் எனலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, இப்போ இரண்டு வெக்டர்களை நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அவை இரண்டும் சேர்ந்து ஒரு தளத்தை அமைக்கும். அதனால அவ கண்டிப்பா ஒரே தளத்துல தான் இருக்கும். இப்போ மற்றொரு ஒரு வெக்டரை எடுத்துக்குவோம். இந்த வெக்டரை பார்த்தீங்கன்னாக்கா இந்த தளத்திற்கு இணையாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு ஒரு வெக்டரை எடுத்துக்குவோம், இப்படி இருக்கலாம். இந்த மாதிரி இந்த வெக்டர் பார்த்தீங்கன்னா இந்த தளத்திற்கு இணையாக இருக்கிறது. இப்படி இணையாக இருக்கிற வெக்டர்களை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நகர்த்தி கொண்டு வந்து அந்த தளத்தின் மேலே வைக்கலாம். அதாவது இந்த வெக்டரையும் நம்ம இது மாதிரி நகர்த்தலாம். எப்போ நகர்த்தலாம் அப்படின்னா இந்த இரண்டு வெக்டர்களும் பொசிஷன் வெக்டரா இருக்கக்கூடாது, அல்லது இந்த புள்ளி தான் தொடக்க புள்ளியா இருக்கணும் அப்படின்ற அந்த கண்டிஷனுக்கு உட்பட்ட வெக்டரா இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட வெக்டர்களுக்கு என்ன பேருனா ஃப்ரீ வெக்டர்ஸ்ன்னு பேர். அதாவது இந்த புள்ளியிலேருந்து தான் தொடங்கணும் அப்படின்ற கண்டிஷன் இல்லாத வெக்டர்ஸ்க்கு ஃப்ரீ வெக்டர்ஸ், கட்டிலா வெக்டர்ஸ் அப்படின்னு, கட்டிலா வெக்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த வெக்டர்களை நம்ம மேலே கீழே நகர்த்தலாம்.
ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன, திசையை மாற்றக்கூடாது. திசையை மாற்றாம நம்ம அதை நகர்த்தலாம். அப்படி நகர்த்தும் போது என்ன ஆயிடுனாக்கா நம்மளுக்கு அவை இணையாக இருக்கும் பட்சத்தில் அவை ஒரே தளத்தில் அமைந்த வெக்டர்களாக மாறுறதை நம்ம பார்க்கலாம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு தளத்திற்கு இணையாக அமைந்த வெக்டரை அந்த தளத்தில் கொண்டு வந்து வச்சு அவை ஒரு தள வெக்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். இந்த பண்பை தான் நம்ம இந்த சம்ல பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா திசையிலி முப்பெருக்கம். அதாவது 2-3 வெக்டர்களை நம்ம எடுத்துக்குவோம். அதாவது இது வந்து ஏ வெக்டர்னு வச்சுக்குவோம், இது வந்து பி வெக்டர்னு வச்சுக்குவோம், இது வந்து சி வெக்டர்னு வச்சுக்குவோம். இந்த மூன்று வெக்டர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே தளத்தில் இல்லை, அதாவது இணையாகவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு மூன்று வெக்டரை எடுத்துக்கிட்டா அவற்றால் ஒரு இணைகர திண்மத்தை அமைக்க முடியும். இப்போ இந்த மூன்று வெக்டர்களுடைய திசையிலி முப்பெருக்கம் அப்படின்னா என்னன்னாக்கா A vector dot B vector cross C வெக்டர்னு இருக்கலாம், அல்லது A vector cross B vector dot C vector இப்படியும் இருக்கலாம். இவற்றை நம்ம எப்படி எழுதுறோம் அப்படின்னாக்கா, அதாவது இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், அல்லது இதை நம்ம எப்படி பொதுவாக நம்ம எழுதுவோம் அப்படின்னாக்கா பாக்ஸ் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது எப்படின்னாக்கா இப்படியும் எழுதலாம், A vector B vector C வெக்டர்னு சொல்லிட்டு பாக்ஸில் போடலாம். இது வந்து வெக்டர் வடிவம். இந்த வெக்டர் வடிவத்தை நம்ம கார்டீசியன் வடிவத்தில் எழுதினா எப்படி இருக்குனாக்கா, ஏனுடைய காம்போனன்ட்ஸ் A1, A2, A3, அதே மாதிரி பியினுடைய காம்போனன்ட்ஸ் B1, B2, B3, சினுடைய components C1, C2, C3. இப்படி டிட்டர்மினன்ட்ல போட்டு இந்த மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த டிட்டர்மினன்டோடைய மதிப்பு என்னவா இருக்கும்னாக்கா, அதாவது அதனுடைய மேக்னிடியூட் என்னளவு, அதாவது இந்த மட்டு மதிப்பு எதற்கு சமமாக இருக்கும்னா, இதனுடைய மதிப்பை நான் வின்னு வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த மதிப்பு எதுக்கு சமமாக இருக்குனாக்கா, இந்த ஏபிசி ஆகிய மூன்று வெக்டர்களால் உருவாகுறது இல்லையா ஒரு இணைகர திண்மம், அந்த இணைகர திண்மத்தினுடைய கன அளவுக்கு சமமாக இருக்கும். அதாவது இதனுடைய மட்டு மதிப்பு இந்த இணைகர திண்மத்தினுடைய கன அளவுக்கு சமமாக இருக்கும். சரியா? இந்த கான்செப்ட் தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூன்று வெக்டர்களும் இப்படி இல்லாமல் இப்படி இருந்துச்சுனாக்கா, ஒரே தளத்தில் இருந்துச்சுனாக்கா என்ன, நம்மளால் ஒரு இணைகர திண்மத்தையே அமைக்க முடியாது. அப்போ அந்த இணைகர திண்மத்தினுடைய மதிப்பு என்னவா இருக்கும்? ஜீரோவாக இருக்கும் இல்லையா? அப்போ அதாவது இந்த வால்யூம் கன அளவுனுடைய மதிப்பு ஜீரோவாக இருக்கும். அதாவது box product of A vector B vector C வெக்டருடைய மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கும். இந்த கான்செப்ட் தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். அதாவது ஒரே தளத்தில் அமைந்த வெக்டர்கள் ஒரு மூன்று வெக்டர்கள் இருந்துச்சுனாக்கா, மூன்று வெக்டர்கள் ஒரே தளத்தில் இருந்துச்சுன்னா நம்ம அதனுடைய பாக்ஸ் ப்ராடக்ட் என்னன்னு சொல்லலாம், 0ன்னு சொல்லலாம். அதாவது திசையிலி முப்பெருக்கத்தினுடைய மதிப்பு 0ன்னு சொல்லலாம். மூன்று வெக்டர்கள் ஒரே தளத்தில் இருந்தால் அவற்றினுடைய திசையிலி முப்பெருக்கத்தின் மதிப்பு 0. அதை தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். அதாவது டிட்டர்மினன்ட், அதனுடைய டிட்டர்மினன்ட் மதிப்பு 0ன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். வாங்க சம்முக்கு போகலாம். இப்போ நம்மளுக்கு இங்கே ஏபி அப்படின்ற வெக்டர் வந்து ஒரு தளத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏ வெக்டர் அப்படின்னு ஒரு வெக்டர் இருக்குது, அதே மாதிரி பி வெக்டர்னு ஒரு வெக்டர் இருக்குது. இவை இரண்டும் ஒரே தளத்தில் இருக்குது. சி வெக்டர் அப்படின்ற அந்த வெக்டர் என்ன சொல்கிறாங்க, இதற்கு இணையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம இப்போ தான் பார்த்தோம், இதை கொண்டு வந்து இந்த தளத்தின் மேலே வைக்கலாம். அப்போ அதனால இந்த ஏபிசி ஆகிய மூன்று வெக்டர்களும் ஒரே தளத்தில் அமைந்திருக்கு. அப்போ அதனால அதனுடைய determinant value is equal to 0 அப்படின்னு நம்ம சம்ம போடலாம். இப்போ பாருங்க, இந்த A vector, B vector, C வெக்டருடைய components எடுத்து எழுதுவோம். அதாவது ஏ வெக்டருடைய காம்போனன்ட்ஸ் என்னன்னாக்கா 1, -2, 3. பி வெக்டருடைய காம்போனன்ட்ஸ் என்ன, 2, 3, -1. அதே மாதிரி சி வெக்டருடைய காம்போனன்ட்ஸ் என்ன, r, 1, 2r, -1. இதனுடைய மதிப்பு என்ன, 0. ஏன் இவை மூன்றும் ஒரே தளத்தில் இருக்குது. இந்த டிட்டர்மினண்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க. 1 இன்ட்டு இந்த இடத்துல இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் இல்லையா, 3 into 2r -1 minus இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் ஒரு -1 கிடைக்கும். ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால +1 மாறிடும். அடுத்து இந்த இடத்துல -2 இருக்கிறதுனால ஆப்போசிட் சைனை போட்டால் +2 இன்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம். 2 into 2r -1 minus இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஒரு -r கிடைக்கும். இங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால அது ப்ளஸ் ஆராக மாறிடும். அடுத்தது ப்ளஸ் 3 இன்ட்டு 3 இன்ட்டு இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கள், 2 minus 3r, 2 minus 3r is equal to 0 இல்லையா? இப்போ இதை நம்ம சுருக்குவோம். இதை உள்ளே கொண்டு போய் பெருக்குனா 1ஆல் பெருக்குனா அதே தான் கிடைக்கும். அப்போ 6r 6r minus 3 plus 1 plus 2 into இந்த இடத்துல 4r minus 2 இந்த இடத்துல ப்ளஸ் r plus இந்த 3 இன்ட்டு 2 நம்மளுக்கு 6. அதே மாதிரி இந்த இடத்துல -9r வரும் is equal to 0. இப்போ இதை மேலும் சுருக்குவோம். இப்போ 6r இது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும், -2 ப்ளஸ் இதை வந்து 2 இன்ட்டு பாருங்கள் 4r plus 1 5r, 5r minus 2 plus 6 minus 9r. This is equal to 0. இப்போ இது மேலே சுருக்குவோம். 6r minus 2 plus இது ரெண்டுத்தையும் பெருக்குனாக்கா 10r, இது ரெண்டுத்தையும் பெருக்குனாக்கா minus 4 plus 6 minus 9r equal to 0. இப்போ r எல்லாம் ஒன்றா கூட்டலாம். 10 minus 9 நம்மளுக்கு 1, 1 plus 6 7r, 7r. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா minus 2 minus 4 நம்மளுக்கு minus 6. இந்த இடத்துல ஒரு plus 6 இருக்குது. Is equal to 0. இப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும் இல்லையா? இப்போ 7r is equal to 0 அப்படின்னா நம்மளுக்கு r is equal to 0. இப்போ r மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? 0ன்னு கிடைச்சிருக்கு. இது பாருங்க, எத்தனாவது ஆப்ஷன்? Option C. இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. இப்போ அதாவது 0, இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. இப்போ இதே மாதிரியான ஒரு கொஸ்டின் வந்து 2011ஆம் ஆண்டு கேட்கப்பட்டிருக்கிறது. அது என்னன்னு பார்த்துருவோம். P I cap plus j cap plus k cap, I cap plus q j cap plus k cap மற்றும் I cap plus j cap plus r k cap, P is not equal to Q is not equal to R is not equal to 1 ஆகிய வெக்டர்கள் ஒரே தள வெக்டர்களாயின் PQR minus P plus Q plus R இன் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 2, 0, -1, -2. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்துருவோம். If the P I cap plus j cap plus k cap, I cap plus q j cap plus k cap and I cap plus j cap plus r k cap, P is not equal to Q is not equal to R is not equal to 1 vectors are coplanar, then the value of PQR minus P plus Q plus R is அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டைரெக்டாக அது கோப்ளானான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம டைரெக்டாக determinant value is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த சம்மை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அதாவது இந்த டிட்டர்மினன்ட் வேல்யூ பாருங்கள், P அதனுடைய ஃபஸ்ட்டு இந்த வெக்டர்னுடைய காம்போனன்ட்ஸ் எடுத்து எழுதுவோம், P 1 1. அடுத்தது இந்த வெக்டர்னுடைய காம்போனன்ட்ஸ் பாருங்கள், 1 Q 1. அடுத்தது அந்த வெக்டர்னுடைய காம்போனன்ட் பாருங்கள், 1 1 R. This is equal to 0ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிஷன் தெரியும். அதனால நம்ம ஜஸ்ட்டு டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் P into QR minus 1 இல்லையா, minus 1 into 1 into R minus 1 plus 1 into 1 minus Q This is equal to 0. இதை நம்ம விரிவுபடுத்துவோம் பாருங்க. P Q R minus P minus, இந்த மைனஸை உள்ளே கொண்டு போனாக்கா மைனஸ் ஆர் ப்ளஸ் 1 இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா plus 1 minus Q, this is equal to 0. PQR இந்த இடத்துல பாருங்க, minus P minus Q minus R, இது ரெண்டுத்தையும் கூட்டினாக்கா plus 2 is equal to 0. அதாவது PQR, இந்த மைனஸ்லாம் நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துட்டாக்கா minus of P plus Q plus R is equal to இந்த ப்ளஸ் 2 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 2. இதுதான் கணக்கில் கேட்டிருக்காங்க பாருங்க. PQR minus P plus Q plus R, இதனுடைய மதிப்பு என்ன? மைனஸ் 2, அதாவது மைனஸ் 2. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். இதுதான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு தள அமை வெக்டர்கள் அப்படின்ற கான்செப்ட்லேருந்து இரண்டு JEE main previous year question பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கேள்வியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.